அனைவருக்கும் வணக்கம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் YouTube ல இந்த மாதிரி டேக் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் வந்து ஒரு ஃபேமஸான கேட்டகரி எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா நான் ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். இப்போது நம்ம டேக் எப்படி எடுக்கணும் அப்படின்ற விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இது ப்ரீவியஸாக நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே இப்போ நிறைய பேர் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி கிளாஸ் போயிட்டுருக்கு, அவங்களுக்கான புதிய வீடியோவாக நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் ஜஸ்ட்டு கோ த்ரூ பண்ணிவிட்டு உங்கள் சேனலில் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு views இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு YouTube மானிட்டைசேஷன் ப்ராசஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை க்யூர் பண்ணித்தரேன். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் கீவேர்ட்ஸை இப்படி எடுங்க. கீவேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுடைய YouTube பை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? YouTube channel, how to create a YouTube channel இந்த மாதிரி நீங்கள் போடுங்க. இப்போது எனக்கு ஒரு YouTube சேனலாக வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ என்னுடைய கீவேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ரேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. நான் எந்த மாதிரி டைட்டிலை யூஸ் பண்ணால் பெட்டர்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. How to create a YouTube channel, இது வந்து ஒரு கீவேர்ட்ஸ், இதை நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இது போல் நீங்கள் என்ன குக் பண்ணுறீங்களோ, என்ன கேமிங், என்ன நீங்கள் ப்ளே பண்ணுறீங்களோ, what ever song, நீங்கள் ஒரு விளாக் பண்ணுறதா இருந்தால் கூட சரி, அந்த விளாகோடைய டைட்டிலை ஃபஸ்ட்டு நீங்கள் YouTube ல இப்படி போடுங்க. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா கீழே இப்போ பத்து கிரியேட் ஏ YouTube சேனல்னு இருக்குது, இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இப்போ இதை போட்ட உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில YouTube சேனல் கிரியேட் பண்ணுவது எப்படி அப்படின்ற விஷயத்த கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் எது பெட்டராக இருக்கோ அதை தான் நம்ம கிளிக் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அது போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த நீங்கள் போட்டு சர்ச் பண்ணுங்க. அதில் பெட்டராக யார் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அதை விட பெட்டராக உங்களால் பண்ண முடியுமான்னு பாருங்க. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸனுடைய முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அண்ட் then இன்னொரு விஷயம், எப்படி நீங்கள் வந்து டைட்டில் எடுக்கிறீங்கன்னா பேக்கில் வாங்க. அண்டு உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோ இருக்கும், சரிங்களா? உங்கள் உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அனலிட்டிக்னு இருக்கும், இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ட்ரெண்ட்ஸ்னு இருக்கும், இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ட்ரெண்ட்ஸில் இங்கே பாருங்க, இந்த இடத்துல சர்ச் போட்டுக்கோங்க. இதில் இப்போ திரும்பவும் நான் you YouTube channel கிரியேட்னு போட்டு நான் சர்ச் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒய்டி ஸ்டுடியோ பேஜில் YouTube சேனல் கிரியேட்னு போட்டுட்டுனா இப்போ பாருங்க, how to create a YouTube channel. இதுக்கு முன்னாடி YouTube லேயும் இதுதான் எடுத்து கொடுத்துச்சு, இங்கேயும் இதுதான் எடுத்து கொடுக்குது. ஸோ இதை நீங்கள் டச் பண்ணுங்க. இப்போ டச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வரும். நெக்ஸ்ட் இதை நீங்கள் டச் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா how to make a YouTube channel அப்படின்னு இருக்கு. இது ஹை வேல்யூமில் தேடிட்டு இருக்காங்க. Next how to start a YouTube channel, இது இந்த மாதிரி ஒரு டாபிக்ல ஒரு வீடியோ போடுங்க. How to create YouTube channel and earn money, இது நான் YouTube சேனலுக்கு மட்டும் சொல்லலை, எல்லா கேட்டகரி சேனலுக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இது போல் உங்களுடைய கேட்டகரி என்னன்னு சொல்லிட்டு யூடியூப்லேயும் சர்ச் பண்ணி பாருங்க, ஒய்டி ஸ்டுடியோலையும் சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இங்கே பாருங்க, ஐ வேல்யூன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐ வேல்யூமில் நீங்கள் தேடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு. ப்ரீவியஸாக ஐ டாப்பில் இருக்கிற வீடியோவை நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு ஒரு நியூ வீடியோவை கிரியேட் பண்ணலாம். இது வந்து செகண்ட் மெத்தட். தேர்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படியே வாங்க, குரோம் பேஜ் போங்க. குரோம் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திரும்பவும் YouTube channel create, YouTube channel கிரியேட்னு போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய கீவேர்ட்ஸ் வருது. இதனுடைய கீவேர்ட்ஸை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம், டைட்டலாக யூஸ் பண்ணலாம். கீவேர்ட்ஸ் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய டைப்பில் நம்ம கீவேர்ட்ஸ் எடுக்கலாம். அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்னையே கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர், சரிங்களா? உங்களுடைய சேனல் க்ரோ ஆக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம சேனல் பெரும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் சேனல்ஸ் வந்து மொனிடைசேஷன் ஆகி வெளியே போயிருக்கு. அதில் ஒரு சிலவங்க வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ நீங்கள் பார்க்குறது இருந்தால் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்குது, பாருங்கள், சரிங்களா?